வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம ஜாதக பிரகாரம் நம்ம நட்சத்திர பிரகாரமும் இந்தந்த நட்சத்திரம் வீட்டில் இருந்தால் இந்த பிரச்சனை கண்டிப்பாக வருங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அந்த வீட்டில் யாருக்காவுக்கோ, அந்த வீட்டில் யாரோ ஒருத்தருக்கோ இல்லை அந்த வீ இந்த நட்சத்திரக்காரருக்கோ இந்த பிரச்சனை கண்டிப்பாக அவங்க உடம்புல வரும். அப்போ அது என்ன பிரச்சனை, என்ன நட்சத்திரம் இருந்தால் வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அஸ்வினி நட்சத்திரம், மிருகசீரிட நட்சத்திரம், பூச நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், விசாக நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம், மிருகசீரிட நட்சத்திரம், பூஷ நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். இந்த நட்சத்திரமெல்லாம் வீட்டில் இருந்தால் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாலும் வயிற்றில் பிரச்சனையும் தலையில் பிரச்சனையும் மனதில் பிரச்சனையும் கண்டிப்பாலும் வரும். மனசால பிரச்சனைன்னு ஏதாவது மருந்து சாப்பிட்ருப்பாங்க, இல்லைன்னா தலை வேதனை, ஒத்த தலை ஒத்த தலைவலி, தலைவலி, தலை ஏதாவது தலையில் ஒரு பிரச்சனை, இந்த அமைப்பு இருக்கும். அதே மாதிரி இந்த மிருகசீரிட நட்சத்திரம், பூச நட்சத்திரம் இருக்கிற வீட்டில் நமக்கு இந்த சிறுநீர் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாலும் வரும். நம்ம இப்போ ஒரு பத்து நாற்பது வயசு வரைக்கும் எனக்கு ஒன்றும் இல்லைன்னா நாற்பது வயசுக்கு மேலே வரக்கூடிய வாய்ப்பு வரும். அப்போ அதுக்கு உண்டான உணவு முறைகளை எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி சின்னதாக உடம்புல ஏதாவது ஒரு ஃபால்ட்டு வந்தாலும் அதுக்கு அனுசரித்த மருத்துவரை அணுகி நம்ம பார்த்துக்கணும். சின்ன வயிற்று வலி தானே, சின்னதாக நமக்கு கொஞ்சம் என்ன கொஞ்சம் மூத்திரம் ஏதாவது இருக்கும்போது பிரச்சனை தானே அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்கக்கூடாது. நமக்கு யூரினில் ஏதாவது பிரச்சனை தெரியுதுன்னா அப்போவே போய் அதை பார்த்துக்கணும். வயிற்றுல ஏதாவது வலி வருதுன்னா அதை அப்போவே பார்த்துக்கணும். ஏன்னா இந்த நட்சத்திரத்துக்கெல்லாம் இந்த மிருகசீர நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், மூல நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இதெல்லாமே வயிற்றுல ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுக்கும், மனசில் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுக்கும், தலைக்குல ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுக்கும். அப்போ தலை நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும், வாகனத்தில் போகிறப்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த வாகன சுச்சுவேஷனெல்லாம் பார்த்தீங்கன்னா தைரியம் கூடுதலாக சுற்றுறவங்க இவங்களாக தான் இருப்பாங்க ஆண்கள். அதே பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை மனசும் மனசு ஏதாவது பேதலிச்ச மாதிரியே இருக்கும், இல்லைன்னா கர்ப்பப்பை கண்டிப்பாக பிரச்சனையில் இருக்கும். இந்த கர்ப்பப்பை ரிமூவ் பண்ணுற நட்சத்திரங்கள் அதிகமாக இந்த நட்சத்திரங்கள் தான். எந்த நட்சத்திரம்? அஸ்வினி, மிருகசீரிடம், விசாகம், கார்த்திகா, பூஷம், சித்திரை, இந்த நட்சத்திரமெல்லாம் நமக்கு கர்ப்பப்பையில் பிரச்சனை வருது. அது உத்திராட நட்சத்திரமும் பூச நட்சத்திரமும் மிருகசீரிட நட்சத்திரம் உள்ள வீட்டில் கண்டிப்பாலும் கர்ப்பப்பை பிரச்சனை அதிகமாக இருக்குது. அப்போ அதனால் இவங்கெல்லாம் இந்த வீட்டில் இருக்கிற பெண்மணிகள் வயிற்றுல ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை ஏதாவது இந்த மாதிரி ஒரு விஷயம்னா அதை கண்டிப்பாலும் போய் டாக்டர்கிட்ட நம்ம பார்க்கணும். சின்னதாக இருக்கும்போதே பார்த்து சின்னதாக இருக்கும்போதே நம்ம சரி பண்ணிக்கிட்டோம்னா அறுவை சிகிச்சையிலிருந்து தப்பிக்கலாம். ஏன்னா இதெல்லாம் அறுவை சிகிச்சைக்கு உண்டான நட்சத்திரங்கள்.
அப்போ இதிலிருந்து நம்ம தப்பிக்கணும். இதை தப்பிக்கிறதுக்கு என்னென்னா, சின்னதாக ஒரு வலி தெரியுது, அதாவது நமக்கு உடம்புல ஒரு மாற்றம் தெரியுது அப்படிங்கிறப்பவே மருத்துவரை அணுக வேண்டியது முதல் வழி. அதுக்கு கர நல்ல மருத்துவராக கிடைக்கிறதுக்கு எந்த மாதிரி நம்ம தெய்வத்தை வணங்கினா நல்ல மருத்துவர் கிடைப்பாங்க, நல்ல நமக்கு உடல்நிலையில் ஒரு பாதிப்பு வராமல் இருக்குங்கிறதுக்கும் நம்ம ஜாதகத்தில் அதுக்கு உண்டான வழிவகைகள் இருக்குது. அந்த வழிவகைகளை கையாண்டு அந்த தெய்வங்களை கும்பிட்டா அதுக்கு த தகுந்த ஒரு டாக்டர் நமக்கு கிடைப்பாங்க. நம்ம மனசுக்கு தகுந்த மாதிரி, நம்ம உடலுக்கு தகுந்த மாதிரி, நம்மளுடைய வேவ்லென்த்துக்கு தகுந்த மாதிரி ஒரு டாக்டர் கண்டிப்பாலும் நமக்கு செட் ஆவாங்க. அப்போ அந்த அமைப்பை நமக்கு அந்த தெய்வம் சரி பண்ணி தரும் ஜாதக பிரகாரம். அப்போது இந்த நட்சத்திர அமைப்பு இருக்கிறவங்க வேணால் ஒன்று ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். அந்த வீட்டில் வயிற்றுல யாருக்காவது ஒரு பிரச்சனை, தலையில் ஏதாவது தையல் போட்டிருக்கும், கண் முகத்தில் வலது பக்கம் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், ஒத்த தலைவலி இருக்கும், கண்ணில் ஏதாவது பிரச்சனை இருக்கும், இந்த மாதிரி அமைப்பு கண்டிப்பாக வரும். அப்போ அதுக்கெல்லாம் நமக்கு தொடங்குறதுக்கு முன்னாடியே பார்த்துக்கிறது நல்லது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் எந்த தெய்வத்தை கும்பிட்டுக்கலாம், எந்தெந்த வழிபாட்டு மூலியமாக போயிட்டு அதை ஆரம்பத்தில் இருக்கும்போதே, நம்ம தொடக்கத்தில் இருக்கும்போதே அதை வந்து அறுவை சிகிச்சை இல்லாமல் குணப்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் நம்ம ஜாதக வசால் கண்டுபிடிச்சி அதுக்கு ஹோமியோபதி மருந்து சாப்பிட்ணுமா, அலோபதி மருந்து சாப்பிட்ணுமா, சித்தா மருந்து சாப்பிட்ணுமா, ஆயுர்வேதம் சாப்பிட்ணுமா, எது உங்கள் உடம்பு நிலைக்கு முழு மாற்றத்தை தரும் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கலாம். அப்போது உங்களுடைய தேவைகளை உங்களிடமிருந்தே கண்டுபிடித்து சொல்லலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நடந்தால் உங்களுக்கு வெற்றி, உடல் ஆரோக்கியத்திலையும் சரி, மன சந்தோஷத்துலையும் சரி. வணக்கம், வாழ்க வளமுடன்.